சமீப காலங்களில் மிகப்பெரிய சிக்கலுக்கு முகம் கொடுத்திருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது, தலிபான்கள் பாகிஸ்தானின் தலையை குடைந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கால் பக்கம் இந்தியா, அது மாத்திரமில்லாமல் உலக நாடுகளோடு முரண்பட்டுக் கொள்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற நாடு அப்படின்னு சொல்லி. அது மாத்திரமில்லாமல் பொருளாதார பிரச்சனை பாகிஸ்தானை துண்டாடி கொண்டிருக்கிறது. அதற்குள்ளே அரசியல் பிரச்சனை இன்னமும் மோசமாக பாகிஸ்தானை உலக நாடுகளுக்கு மத்தியில் தலை குனிய செய்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், உள்நாட்டு சூழ்நிலைகள் காரணமாக அதிலிருந்து மீண்டு வருவதற்காக பாகிஸ்தானிய மக்கள் வந்து இப்போது வெளிநாடுகளுக்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்காங்க. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் நல்ல வேலை வாய்ப்புகளை தேடி வெளிநாடுக்கு போறாங்களாம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை கடந்த மூன்று மாதங்கள்ல ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் பேர் வந்து அந்த நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருப்பதாக அந்த நாட்டினுடைய குடியேற்றம் மற்றும் வேலைவாய்ப்பு பணியகம் வந்து தெரிவித்திருக்கிறது. இதில் அதிகமானோர் சவுதி அரேபியாவுக்கு தான் பயணமாயிருக்காங்க. ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூற்று தொண்ணூறு பேர் வந்து சவுதி அரேபியாவுக்கு போயிருப்பதாகவும், ஓமான், ஐக்கிய அரபு அமீரகம், பிரிட்டனுக்கும் ஆயிரக்கணக்கில் மக்கள் போயிருக்காங்க. மேலும் துருக்கிக்கு, கிரீஸுக்கு, Malaysia, China, Azerbaijan, German, America, Italy, Japan ஆகிய நாடுகளுக்கும் மக்கள் போயிருக்காங்களாம். அது மாத்திரம் இல்லாம இப்படி போனவங்கள எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது டாக்டர்களும் ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது இன்ஜினியர்களும் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்குள்ள இப்ப இது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. ஆக சுகாதாரம் அபிவிருத்திக்கு கூட பாகிஸ்தான் சொந்த நாட்டு மக்களை எதிர்பார்க்க முடியாத ஒரு துர்பாகியமான சூழ்நிலைக்கு முகம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. கொலம்பியாவில் சுகாதாரம் சார்ந்து ஒரு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் மஞ்சள் காய்ச்சலால முப்பத்தி நான்கு பேர் இறந்து போயிருக்காங்க. அதனால நாடு தழுவிய சுகாதார அவசர நிலை வந்து கொலம்பியாவில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டினுடைய தொடக்கம் முதல் மஞ்சள் காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறதாம். இது வந்து ஏடிஸ் மற்றும் ஹேமகோகஸ் வகை நுளம்புகளால் பரவக்கூடிய ஒரு நோய். இதுவரை இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி நான்கு பேர்ல முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அங்கிருக்கக்கூடிய டோலிமா பிராந்தியத்தில் இருபத்தி இரண்டு பேருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. எனவே மஞ்சள் காய்ச்சலை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் சுகாதார அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறதாம். அது மாத்திரமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய கொலம்பியர்கள் வெப்பமான பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார்களாம். அந்த வெப்பமான பகுதிகளில் தான் இந்த மாதிரி நோயை பரப்பக்கூடிய நுளம்புகள் அதிகமாக இருப்பதாக இனம் காணப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மாதிரி சுற்றுலா செல்பவர்கள் வெப்பமான இடங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அப்படியே போனாலும் மிகுந்த அவதானத்தோடு இருங்கள் அப்படின்னு சொல்லி கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்கு செல்பவர்கள் தடுப்பூசி போட்டதற்கான ஆதாரத்தை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அந்த நாட்டினுடைய சுகாதார அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இலவசமாக வழங்கப்படுகின்ற தடுப்பூசியை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த கோவிட் தடுப்பூசிக்கு மக்கள்லாம் அஞ்சி போடாமல் இருந்தாங்களோ, கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, ஓகே, அவங்கள போலவே இவங்களும் கொஞ்சம் அஞ்சிட்டு இருக்காங்களாம், இந்த தடுப்பூசி ஏதாவது பின் விளைவுகளை ஏற்படுத்தி விடுமோ அப்படின்னு சொல்லி. இப்போ அது தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் கொலம்பிய அரசாங்கம் இறங்கி இருக்கிறது.